السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله وأصحابه أجمعين، أما بعد. அளவற்ற அருளாளன் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியத்திற்குரிய இல்லாமல் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா திருமறை குர்ஆனின் மூலமாக குறிப்பிடுகிறான், மனிதர்களுக்கு இந்த உலக வாழ்க்கையில் சோதனைகள் வரும்போது படைத்த அல்லாஹ்விடத்திலே துவா செய்ய வேண்டும். வகால ரப்புக்கும் உத்ஊனி அஸ்தஜிப் லக்கும். நீங்கள் அல்லாஹ்விடத்திலே துவா செய்யுங்கள், உங்கள் ரப்பை அழைத்து துவா செய்யுங்கள், உங்களுடைய துவாவிற்கு அல்லாஹ் தாலா பதிலளிக்கிறான் என்று அல்லாஹ் தாலா குறிப்பிடுகின்றான். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, உலக வாழ்க்கையில் மழை என்பது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வருகிறது. ஹுவல்லதி யுனஸ்ஸிலுல் கைஸ், அல்லாஹ் தான் மழையை இறக்கின்றான், அல்லாஹ் தான் மழையை இறக்குகின்றான். எனவே அந்த அல்லாஹ்விடத்தில் தான் நாம் பிரார்த்திக்க வேண்டும். வெள்ளம் பெருளயங்கள் தண்ணீரினால் கஷ்டங்கள் ஏற்படும் போதும் அல்லாஹ்விடத்திலே நாம் துவா செய்ய வேண்டும். மா அசாப மின் முசீபத்தின் இல்லா பிஇத்னில்லாஹ். உலகத்தில் எந்த நிகழ்வுகள் நிகழ்ந்தாலும் அது அல்லாஹ்வுடைய கட்டளையின் அடிப்படையிலே, அல்லாஹ்வுடைய நாட்டத்தின் அடிப்படையில் தான் நடைபெறுகின்றன. எனவே அந்த நேரத்தில் நாம் அல்லாஹ்விடத்திலே சோதனையாக இருக்கும் என்றால், கஷ்டமாக இருக்கும் என்றால் அல்லாஹ்விடத்திலே துவா செய்ய வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு முறை ஜும்மாவிலே பயான் செய்து கொண்டிருந்தார்கள், குத்பா கொடுத்து கொண்டிருந்தார்கள். ஒரு மனிதர் அந்த பள்ளிவாசலுக்கு வந்து மஸ்ஜிதுக்கு வந்தார். வந்து சொன்னார், யா ரசூலல்லாஹ், மழை பெய்யாமல் மிகப்பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது, நீங்கள் மழை பெய்யும்படி அல்லாஹ்விடத்திலே துவா செய்யுங்கள் என்று சொன்னார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்திலே துவா செய்தார்கள். உடனடியாக மழையும் பெய்தது. பிறகு மறுவார் ஒரு மனிதர் வந்து, யா ரசூலல்லாஹ், மழை பெய்து அதிகமான முறையில் மழை வந்து வழிகள் இல்லாமல் துண்டிக்கப்பட்டு விட்டன, ரொம்பவும் கஷ்டங்கள் ஏற்பட்டு விட்டன, பொருள்கள்லாம் சேதமாகிவிட்டன. எனவே மழையை நிறுத்துமாறு, மழையை விட்டு பாதுகாக்குமாறு, இந்த ஆபத்திலிருந்து பாதுகாப்பு பெறுமாறு அல்லாஹ்விடத்தில் துவா செய்யுமாறு கேட்டார்கள். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹும்ம ஹவாலைனா வலா அலைனா, இந்த மழை நீர்களை எல்லாம் தேவையுடைய இடங்களுக்கு நீ அனுப்பி வைப்பாயாக என்று அல்லாஹ்விடத்திலே துவா செய்தார்கள். அதே போன்று அல்லாஹ் தாலா அந்த மழை நீர்களை வேறு எது இடங்களுக்கு அனுப்பி வைத்தார். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இந்த ஹதீஸ்களின் மூலமாக நமக்கு தண்ணீரின் மூலமாக கஷ்டங்கள் ஏற்படும் பொழுது, எந்த சோதனைகள் வந்தாலும், வெள்ள பிரளயங்கள் ஏற்பட்டால் நாம் அல்லாஹ்விடத்திலே துவா செய்ய வேண்டும். யா அல்லாஹ், இதனை தேவையான இடங்களுக்கு நீ அனுப்பி வைப்பாயாக என்று அல்லாஹ்வுடைய தூதர் கேட்டு நமக்கு வழிகாட்டியிருக்கிறார்கள். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, இன்றைய தினம், இன்றைய காலத்தில் நம்முடைய ஊர்களிலே கடுமையான முறையில் வெள்ளம் ஏற்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அதை விட்டு பாதுகாப்பு கேட்கக்கூடிய கடமையும் பொறுப்பும் ஒவ்வொரு அடியாரிடத்தில் இருக்கிறது. எனவே படைத்த அல்லாஹ்விடத்தில் நாம் கேட்க வேண்டும். ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காற்றடித்தால் கூட அல்லாஹ்விடத்தில் கேட்பார்கள், அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக கைரஹா, யா அல்லாஹ் இதன் மூலியமாக நன்மையை கூடிய அல்லாஹ், வ அஊது பிக மின் ஷர்ரிஹா, இன்னும் இதை விட்டு தீங்கை விட்டு நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்திருக்கிறார். எனவே அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த சோதனையிலிருந்து, இந்த வெள்ளத்திலிருந்து, தண்ணீரிலிருந்து பாதுகாப்பு பெற வேண்டும் என்றால் ஒவ்வொரு அடியார்களும் படைத்த அல்லாஹ்விடத்திலே துஆ செய்ய வேண்டும். என்னத்தான் நம் உலகத்தில் பாதுகாப்பு ஏற்படுத்தி கொண்டாலும் அல்லாஹ்வுடைய பாதுகாப்பு கண்டிப்பாக தேவைப்படுவதின் காரணமாக ஒவ்வொரு ஈமான் கொண்ட அடியார்களும் இந்த நீரிலிருந்து, இந்த தண்ணீரிலிருந்து மக்களுக்கு ஏற்பட்டிருக்கிற பாதிப்பை விட்டு பாதுகாப்பு பெறுவதற்கு படைத்த அல்லாஹ்விடத்தில் நாம் துவா செய்வோம். அல்லாஹ் தாலா இதன் மூலியமாக நமக்கு பாதுகாப்பை அளிக்கக்கூடியவனாக இருக்கிறான். தேவையான இடங்களுக்கு அல்லாஹ் தாலா இந்த நீரை அணைக்கு அனுப்பி வைக்குமாறு நாம் அல்லாஹ்விடத்தில் கேட்க வேண்டும். அல்லாஹ் தாலா இது போன்ற கஷ்ட நஷ்டங்களிலிருந்து நமக்கு உதவி செய்யக்கூடியவனாக இருக்கின்றான். நமக்கு எந்த ஒரு ஆபத்து ஏற்பட்டாலும் நிச்சயமாக அல்லாஹ் தாலா அதை பாதுகாக்கக்கூடியவனாக இருக்கிறான். எனவே படைத்த அல்லாஹ்விடத்தில் துவா செய்யக்கூடிய மக்களாக நாம் இருக்க வேண்டும். இந்த கஷ்டங்களிலிருந்து நாம் நீங்குவதற்கு படைத்த அல்லாஹ்விடத்தில் துவா செய்வோம். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இது போன்ற ஆபத்திலிருந்து நம் அனைவர்களை பாதுகாப்பானாக. ஆமீன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.